வணக்கம். இன்னைக்கு வீடியோல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்து ஒரு சில வாரத்திலேயே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெற்றதா இருக்க போகுது. காரணம் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை யாருக்கு அமைய போகுது, எந்தெந்த ராசிகள் அந்த யோகத்தை பெற போறாங்க அப்படிங்கறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லா விதமான ராசியில் பிறந்தவர்களுக்கும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் நட்சத்திரநாதனின் ஆசீர்வாதமும் உங்கள் ராசிநாதனின் பரிபூர்ண அருள் கடாட்சமும் அஷ்டலட்சுமியின் ஆசீர்வாதமும் நவ கிரகங்களின் நல்லாசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று உங்கள் ஒவ்வொருவரின் குலதெய்வமும் உங்கள் இல்லத்தில் வந்து அமர்ந்து உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் எல்லா விதமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி அள்ளி தரட்டும். உங்களுக்கு நிரந்தரமான வெற்றியும் நீடித்த புகழும் அமைதியும் இன்பமும் நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்று என் தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து நாம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போலாம். பொதுவாவே ஒரு வருஷம் பிறக்கும் போது நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசை என்னன்னா, இந்த வருஷத்துல இந்த விஷயம் நடக்குமா, ஒரு கல்யாணமா இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், கடன் நிவர்த்தி ஆகிறதா இருக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதா இருக்கலாம், அல்லது ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுவது, நிறைய பேருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கிறது, நிறைய பேருக்கு வேலையில சம்பள உயர்வு, பதவி உயர்வோ இல்ல இடமாற்றமோ கிடைக்கிறது, சிலருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறது, புதுசா படிச்சு முடிச்சுட்டு வந்தவங்களுக்கு ஒரு நல்ல நிறுவனத்துல நல்ல வேலை கிடைக்கிறது, அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசின் சலுகைகள் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணமா இருக்கலாம், அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு பதவி கிடைக்கணும், அரசியலில் பெயரும் புகழும் பெறணும், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும், மக்கள் விரும்பக்கூடிய கலைஞர்களாக மாறணும், மக்களின் ஆதரவு பெறணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை பொறுத்தளவுல நல்ல ஒரு போட்டிகள்ல நல்ல பரிசையும் பாராட்டையும் பெறணும், தங்களுடைய எதிர்கால கனவு நனவாகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு தான் கலந்து கொள்ளும் எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்லூரி தேர்வாக இருந்தாலும் அதில் சிறந்த மதிப்பெண் பெறணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். விவசாயிகளுக்கு கடந்த காலங்களில் இருந்த வேதனையும், கடந்த காலங்கள்ல வானம் பார்த்த பூமியா இருந்து நிறைய பயிர்கள்ல வந்து லாபம் இல்லாமல் கடனானவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் கடன் இல்லாம இருக்கணும், இந்த வருஷம் விளைச்சல் அமோகமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் அதிகரிக்கணும், குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு இருக்கணும், குடும்பத்துல எல்லோருக்குமே நல்லது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் இல்லத்தரசிகளுக்கு இருக்கும். குறிப்பாக ஒரு சில ராசிகளுக்கு இந்த வருடத்தின் கிரக அமைப்புகள் அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை, நிரந்தரமான வெற்றியை, நீடித்த புகழை, சந்தோஷத்தின் அளவை அதிகரித்து குடும்பத்தில் அந்யோன்யத்தை அதிகரித்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதில் அவர்களுக்கு இருந்த தடைகளை நீக்கி கடன் இல்லாத வாழ்க்கையை அமைத்து தரும் ஒரு உன்னதம் கிடைக்க போகுது. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை இப்பதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது இந்த வீடியோவை நிறைய பேருக்கு யூடியூப் போய் தானாகவே ரெக்கமெண்ட் பண்ணும். அவங்களும் இந்த வருடம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க உதவிகரமாக இருக்க முடியும். இல்ல நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக Facebook, Instagram, Twitter, WhatsApp, Facebook group, ட்விட்டர்ல இருக்கக்கூடிய குரூப்பா இருக்கலாம், அதே மாதிரி வாட்ஸ்அப்ல இருக்கக்கூடிய குரூப்புகளுக்கெல்லாம் நீங்க நேரடியாக ஷேர் பண்ணியும் அவர்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கும்படி செய்ய முடியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றம் தரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் நான் இந்த வீடியோவையே உங்களுக்கு தயார்படுத்தினேன். அதன் அடிப்படையில ரிஷப ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சீரும் சிறப்புமாக இருக்கும். உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுன ராசியில ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு பகவான் அமர்ந்திருக்க போறார். குருதான் தனகாரகன். பனிரெண்டு ராசிக்குமே உங்களுக்கு தனஸ்தானத்தில இப்ப அமர்ந்திருக்கிறார். அப்ப தனகாரகன் குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக செல்வ செழிப்பு ஏற்படும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. அதற்கு அடுத்தது ஜூன் இரண்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் கடக ராசியில போய் உச்சம் பெற போறார். அப்ப கடக ராசிங்கிறது உங்களுக்கு மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்தில் குரு உச்சம் பெற்றால் உங்களுடைய பதவி ஆசை நிறைவேறும், உங்களுடைய பண வரவில் இருந்த தடை நீங்கும். தொழில் செய்யறோம், வேலை செய்யறோம், வியாபாரம் செய்யறோம், சர்வீஸ் செக்டார்ல இருக்கோம்னா எதுல இருந்தாலும் அதுல நீங்க போடக்கூடிய உழைப்புகள் அதற்கான பலன்கள் கிடைக்கும். இவ்வளவு நாள் நான் பாடுபட்டேன், உழைச்சேன், எவ்வளவோ வேதனையோட கஷ்டப்பட்ட நிறுவனத்தை நடத்தினேன், நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் எடுத்து நிறைய செஞ்சேன், பெரிய லாபம் கிடைக்கல, அல்லது எனக்கு வரவேண்டிய பணத்தெல்லாம் என் கஸ்டமர் புடிச்சு வச்சுட்டாங்க, ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்கன்னா அது எல்லாமே திருப்பி வரக்கூடிய காலமாகவும் உங்கள் நிலுவை தொகை எல்லாம் வந்துடும். பணம் சார்ந்த சிக்கல்கள் உங்களுக்கு சரியாகும். பணத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். அது குடுக்கல் வாங்கலா இருக்கலாம், நீங்க ஜாமீன் கேரண்டி போட்டதா இருக்கலாம், நீங்க முதலீடு செஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட் அது ஸ்டாக் மார்க்கெட்டா இருக்கலாம், அல்லது எம்எல்எம் இருக்கலாம், பிரைவேட் பினான்ஸா இருக்கலாம், கைமாத்தா கொடுத்ததா கூட இருக்கலாம். எல்லா விதமான பண சிக்கல்களும் எல்லா விதமான முதலீடுகளும் வெற்றியை தரும். ரிஷப ராசிக்கு பதினோராம் இடம்ங்கிறது மீன ராசி, குருவின் வீடு. அந்த மீன ராசியை ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து இந்த வருடம் முழுவதுமே குரு பகவான் பார்க்க போறார். பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அந்த இடத்துக்கு அதிபதியே குருதான், தனகாரகன், லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு. அப்ப லாபஸ்தானாதிபதி, ஆசை நிறைவேற்றும் இடத்திற்கும் அதிபதி, தனகாரகன், அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய குரு உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய எந்த விதமான எண்ணமாக இருந்தாலும், ஆசையாக இருந்தாலும், திட்டமாக இருந்தாலும் அனைத்தும் நிறைவேறும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன திட்டமிடுகிறீர்களோ, என்ன ஆசைப்படுகிறீர்களோ, உங்கள் கனவு என்னவோ அது நனவாகும். அப்ப கடன் தீரணுமா, திருமண தடை விலகணுமா, குழந்தை பாக்கியம் பெறணுமா, புதிதாக வீடு கட்டணுமா, வண்டி வாகனம் வாங்கணுமா, அல்லது ஏதாவது ஒரு காலி மனை வாங்கணும், தோட்டம் துறவு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட எல்லா விதமான ஆசைகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறும் ஒரு உன்னத ஆண்டு ரிஷப ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி Kanni ராசி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நிம்மதியான வாழ்க்கையையும் நிரந்தரமான வெற்றியையும் நீடித்த புகழையும் பெறக்கூடிய ராசிகளில் அடுத்த ராசி தான் Kanni ராசி. Kanni ராசிக்கு பத்தாம் இடத்தில் இவ்வளவு நாள் இருக்கிற குரு பகவான் இந்த ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி அன்னைக்கு காலையில நீங்க பார்க்கும் பொழுது அவர் பதினோராம் இடமான லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடத்தில் போய் உச்சம் பெற போறார். குரு பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் ஆசை நிறைவேறும் இடத்தில் உச்சம் பெற்றால் உங்கள் ஆசைகள், உங்கள் கனவுகள், திட்டங்கள், எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சிக்கல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். உங்களோட முன்னோர்களின் சொத்து ஏதாவது உங்களுக்கு முறையாக வரல, அதுல ஏதாவது நீதிமன்ற வழக்கு நடக்குது அப்படின்னா அது எல்லாமே தீர்ந்து விடும். உங்கள் குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்க வந்து ஏதாவது ஒரு சேமிப்பு தொடங்கணும், அவர்களுக்கு சொத்தை பகிர்ந்தளிக்கணும், அல்லது அவர்களுக்கு விரும்பிய பள்ளி கல்லூரிகள்ல இடம் வாங்கி கொடுக்கணும், விரும்பிய பாடப்பிரிவை நீங்க தேர்ந்தெடுத்து கொடுக்கணும், அல்லது அவர்களுக்கு வெளிநாட்டுல ஏதாவது நீங்க படிக்க வைக்கணும், வேலைக்கு அனுப்பணும்னா அந்த எண்ணம், திட்டம், ஆசை நிறைவேறும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். நீங்க எதை செய்யணும், எந்த தொழில்ல வியாபாரத்துல லாபத்தை அதிகரிக்கணும், வேலையில என்ன பதவி உயர்வு வேணும், இடமாற்றம் வேணும் அல்லது வேலை மாற்றம் வேணும், நீங்க திட்டமிடுங்க. ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நீங்க இதற்கான எந்த முயற்சியில ஈடுபட்டாலும் அது முழுமையான பலனை தரும். அந்த பலன் நிச்சயமாக நீடித்திருக்கும். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும், தொழிலை தொடங்கினாலும், வியாபாரத்தை செஞ்சாலும் அது நீடித்து நமக்கு நிலைத்திருக்கணும். ஒரு லாபம் வருதுன்னா குறிப்பிட்ட காலத்துல வந்துட்டு நிக்க கூடாது, தொடர்ந்து வரணும். அப்ப குரு பதினோராம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த பலன்களுமே நீண்ட காலம் உங்களுக்கு தொடர்ந்து பலனை தரும். அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பார், ஏழாம் இடமான கலத்திர ஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப கலத்திர ஸ்தானத்தை, மாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கும் பொழுது திருமண தடை விலகிவிடும், திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல் சரியாகும். எப்ப பார்த்தாலும் கீரியும் பாம்புமா எலியும் பூனையுமா சண்டையிட்டு இருக்கிற தம்பதி கூட ஒன்று சேர்ந்து வாழ்வார்கள். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவார்கள். நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய விவாகரத்து வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். தொழில் பார்ட்னர் உங்க தொழில சேர்த்தணும்னா அதற்கும் இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கும். தொழில் பார்ட்னரோடு கருத்து வேறுபாடு இருந்தா அதையும் சரி செய்து கொள்வதற்கு இந்த காலகட்டம் உறுதுணையாக இருக்கும். உங்களிடம் இருந்து பிரிந்து சென்றவர்கள், உங்களை புரிந்து கொள்ளாமல் கடந்த கால கிரக அமைப்புல உங்களை விலகி சென்றவர்கள், உங்கள் மீது வீண் பழி சுமர்த்தியவர்கள், உங்களை அவதூறாக பேசியவர்கள் எல்லாருமே தன்னுடைய தவறை உணர்ந்து உங்களுடைய உண்மையான மனதையும் உங்கள் உண்மையான உதவியையும் புரிந்து மீண்டும் உங்களிடம் வந்து சேரும் ஒரு உன்னதம் இந்த வருடத்தில் நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிம்மதியான வாழ்க்கையை பெறக்கூடிய மூன்றாவது ராசினா அது மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாம் இடத்துல ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் வந்து உச்சம் பெற போறார். அப்ப நிச்சயமாக திருமண தடை, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல் நீங்கிவிடும். உங்கள் தொழில் பார்ட்னரோடு இருந்த கருத்து வேறுபாடு விலகும். தொழிலை புதிதாக தொடங்கும்னு நினைக்கிறவங்க பார்ட்னரை இணைத்து தொழிலை தொடங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு காலி இடம் இருக்கு, இதுக்கு ஒரு ஜாயின் வெஞ்சர் பண்ணலாம், ஜேவி பண்ணலாங்கிற உங்களோட ஆசை நிறைவேறும். காலி இடம் இருந்தாலும் சரி, கட்டிடமாக இருந்தாலும் அதற்கு ஒரு அருமையான டெனன்ட் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னத காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஆறாம் இடத்தில் குரு இருந்தா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க கடன் அதிகரிக்கும்னு. ஆனால் அந்த கடன் அதிகமாக வந்தாலும் அதை கட்டுவதற்கான வழியை ஆறில் இருக்கும் குரு தருவார். ஆறாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது நீங்க உங்களோட தொழில் போட்டியாளர்களையோ உங்கள் எதிரிகளையோ உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவர்களையோ நீங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்க வேண்டியதில்லை. இயற்கையாகவே அவர்கள் தன்னுடைய பாதையிலிருந்து விலகி விடுவார்கள். உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். அவர்கள் தன்னுடைய வலிமையை இழந்து போவார்கள். எதிரிகள் தூள் தூளாகும் காலம்ங்கிறது ஒரு ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு வந்து அமரும் பொழுது. அப்ப இப்பொழுது ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஆறில் இருக்கும் குரு உங்கள் எதிரிகளை ஒழித்து கட்டுவார், எதிரிகளை வலுவிழக்க செய்வார், எதிரிகள் நிலைகுலைந்து போவார்கள். அப்ப கட்டாயமாக முதல் ஐந்து மாத காலம் உங்களுக்கு எதிரிகள் இல்லாத நிலைமை. அடுத்த ஆறு மாதம் உங்கள் வாழ்க்கையில் படிப்படியான வெற்றியும் படிப்படியான முன்னேற்றமும் உங்களோட ஆசைகள் நிறைவேறுவதும் உங்கள் அதிர்ஷ்டங்களும் தொடர்ந்து ஆக்டிவேட் ஆகும். உங்க ராசிக்கும் ஜூன் இரண்டாம் தேதி காலையிலிருந்து குரு பார்வை கிடைக்க போகுது. அப்ப குரு பார்க்கும் பொழுது தீராத சிக்கல், இடியாப்ப சிக்கல், என்னால தீர்த்துக்க முடியாத சொத்து சிக்கல், வேலையில சிக்கல், உறவுகளோடு சிக்கல், குடும்பத்துல சிக்கல், நீதிமன்ற வழக்கு, இது எல்லாவற்றையும் சரி செய்யறதுக்கு ஒரு புதுமையான யுக்தியை கையாளுவீர்கள். அல்லது அதற்கு ஒரு அருமையான ஒரு அற்புதமான குழு உங்களுக்கு கிடைக்கும். அந்த குழுவின் வழியாக உங்கள் சிக்கல்களை முழுவதும் சரி செய்து கொள்ளும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பெறக்கூடிய ராசிகள்ல நான்காவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொன்னான காலகட்டம், ஏற்றம் தரும் காலகட்டம், முன்னேற்றம் தரும் காலகட்டம். எட்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஜூன் இரண்டாம் தேதி ஒன்பதாம் இடமான கடக ராசியில் போய் உச்சம் பெற போறார். ஓடினவனுக்கு ஒன்பதுல குருங்கிறது ஜோதிட பழமொழி. ஓடினவன் அப்படின்னா பிரச்சனை வந்துருச்சுன்னு குடும்பத்தை விட்டுட்டு வாழ்க்கையை விட்டுட்டு ஓடிட்டான் அப்படின்னு நினைச்சா தப்பு. முதல்ல அந்த பழமொழியை சரியா புரிஞ்சுக்குங்க. பிரச்சனையை சரி செய்து விட்டு வெளியில் வந்தவன், பிரச்சனையை விட்டு வெளியில் ஓடி வந்தவன், சிக்கலை தீர்த்து கொண்டு வெளியில் வந்தவன். வாழ்க்கை சிக்கலாக இருக்கலாம், தொழில் சிக்கலா இருக்கலாம், வியாபார சிக்கலா இருக்கலாம், படிப்புலையா இருக்கலாம், விளையாட்டில இருக்கலாம். நீங்க எந்த வயதில் எந்த துறையில் இருந்தாலும் எது உங்களுக்கு சிக்கல்னு கடந்த காலங்கள்ல நினைச்சீங்களோ அதை முழுவதும் சரி செய்து கொண்டு அந்த பிரச்சனையை முழுமையாக தீர்த்து கொண்டு ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழும் காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. எந்த தொழில் செய்தாலும் அதில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அஞ்சுல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்றது ஜோதிட பழமொழி. அஞ்சாம் இடமான மீன ராசிக்கு குருவின் பார்வை ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து இந்த வருடம் முழுவதும் கிடைக்க போகுது. அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களுக்கான பதவிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இழந்த பதவியை மீட்கலாம், இழந்த சொத்தை திரும்ப பெறலாம், இழந்த பொருளை பெறலாம். நீங்கள் எதை இழந்திருந்தாலும் அதை திரும்ப பெறுவதற்கான உன்னத வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஒன்பதாம் இடம்ங்கிற யோகஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று பார்க்க போறார் உங்க ராசியையும். அப்ப எந்த சிக்கலையும் நீங்களே சரி செய்து கொள்வீர்கள். தொழிலில், வியாபாரத்தில், வேலையில் ஒரு புதுமையை புகுத்துவீர்கள். நவீன யுக்தியை கடைபிடிப்பீர்கள். உங்கள் தொழில் வியாபாரத்தில் நீங்க எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு இந்த உலகமே திரும்பி பார்க்கும். உங்கள் போட்டியாளர்கள் கூட அவர்கள் மூக்கில் விரல் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டு அதில் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு இன்னோவேஷன், உங்களுக்கான விஷன், உங்களுக்கான கிரியேட்டிவிட்டி இப்பதான் ஆக்டிவேட் ஆக போகுது. இந்த ஒரு நவீன யுக்தியை, எந்த ஒரு மாடர்ன் டெக்னிக்கை உங்கள் தொழில், வியாபாரம், வேலையில் எதுல புகுத்தினாலும் அதில் பிரம்மாண்ட வளர்ச்சி, அசுர வளர்ச்சியும் அற்புதமான வெற்றியும் ஒன்றாக கிடைக்கும் ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. பத்தும் பத்தாததற்கு ஐந்தாம் இடத்துலதான் சனி பகவான் இருக்கிறார். அவர்தான் பனிரெண்டு ராசிக்கும் தொழில்காரகன், ஜீவனகாரகன், கர்மகாரகன். அப்ப கட்டாயமாக உங்களோட தொழில் சார்ந்த முன்னேற்றத்திற்கு குருவின் பார்வையோடு சேர்ந்த சனி பகவான் மிகப்பெரிய வெற்றியை தருவார், அனுகூலமாக இருப்பார். பொன் கொளிக்கும் ஆண்டாக விருச்சிக ராசிக்கு இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நலம் பெறும் ராசி, வளம் பெறும் ராசி, அதிர்ஷ்டம் பெறும் ராசி, அதுல ஐந்தாவது ராசி தனுசு ராசி. ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு இருக்க போறார். ஜூன் இரண்டாம் தேதி எட்டாம் இடத்திற்கு குரு வரப்போறார். எட்டாம் இடத்தில் குரு உச்சம் பெறுவார். எட்டுல குரு உச்சம் பெற்றால் நல்லதா? எட்டாம் இடம் மறைவு ஸ்தானமாச்சே, அதுவும் தனுசுக்கு ராசிநாதனே குருவாச்சே அப்படின்னு எல்லாம் நினைக்கலாம். ஜோதிடம் மிக வலிமையானது. பொதுவாக எட்டில் ஒரு கிரகம் இருந்தால் நல்லதில்லை. ஆனால் குரு அங்கே உச்சம் பெற்று இருந்தால் தனுசு ராசிக்கு நல்லது. எட்டாம் இடத்தில் இருக்கும் குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும், தன்னுடைய ஒன்பதாம் பார்வைன்னு சொல்லக்கூடிய யோக பார்வையால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்ப்பார். பனிரெண்டாம் இடம் அயனஸ்தானம், விரயஸ்தானம். அப்ப உங்களுக்கு விரயத்தை தருவார். ஆனா குரு யார்? மங்களகாரகன், உங்கள் ராசிநாதன், மஞ்சளை குறிக்கக்கூடியவர், திருமாங்கல்யத்தை தரக்கூடியவர், தங்கத்தை குறிக்கக்கூடியவர், நல்ல குண நலன்களை தரக்கூடியவர். அப்ப கண்டிப்பாக சுப விரயம் ஏற்படும், திருமண தடை விலகும், வீடு வாங்கும் எண்ணம் ஈடேறும், தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணம் நடக்கும், வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். ஏன்னா பனிரெண்டாம் இடம் விருச்சிக ராசி, அது செவ்வாயின் வீடு. செவ்வாய் தான் வீடு, மனை, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடியவர். அப்ப கண்டிப்பாக விரயம் எப்படி ஏற்படும்? திருமணத்திற்காக செலவு, குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பது, சுப நிகழ்ச்சி நடத்துவது, இதனால் செலவு ஏற்படும். வீடு வாங்குவது, பாதியில் நிற்கிற வீட்டை மீண்டும் வேகம் எடுக்க செய்வது, வங்கிகள்ல லோன் கிடைக்கலையா, இப்ப அப்ளை பண்ணா லோன் கிடைச்சிடும். வண்டி வாகனத்தை மாத்தணும், வண்டி வாகனத்தை வச்சு தொழில் செய்யறோம், இவர்களுக்கெல்லாம் இது அற்புதமான காலமாக அமைய போகுது. அப்ப எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் இதெல்லாம் கிடைக்கும். இரண்டாம் இடம் தனஸ்தானம். குரு யாரு? தனக்காரகன். பன்னெண்டு ராசிக்குமே உங்களுக்கு ராசிநாதனும். அப்ப ராசிநாதனின் பார்வை தனஸ்தானத்திற்கு கிடைக்கிறது. அவர் தனகாரகனாகவும் இருக்கிறார். அப்ப தன வரவு தாராளமாக இருக்கும். இவ்வளவு நாள் வராத பணம், பேங்க் லோன் கிடைக்கல, கிடைக்கும். ஏதாவது ஒரு பணத்துல டிஸ்பியூட் ஏற்பட்டு அது வந்து கோர்ட்ல இருக்குன்னா அந்த வழக்கு சாதகமாக முடிவடைந்து உங்களுக்கு பிளாக் பண்ணி வச்சிருக்கிற பணம், ஹோல்டு பண்ணி வச்சு வச்சிருக்க பணம், அல்லது அந்த பணம் முடக்கி வச்சிருக்காங்கன்னா அதையெல்லாம் நீங்கள் திரும்ப மீட்டுக் கொள்ளும் காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க போகுது. அடுத்தது நான்காம் இடம் மீன ராசி. உங்க ராசிநாதனின் இன்னொரு வீடு. குருவுக்கு ரெண்டு வீடு, ஒண்ணு உங்க ராசி தனுசு, இன்னொன்னு மீனம். அந்த மீனத்தை குரு பார்க்க போறார். அப்ப எப்படி நடக்கும்? நான்காம் இடம் என்பது வீடு, மனை, வண்டி, வாகனம், உற்பத்தி. அப்ப தொழில்ல நீங்க எந்த உற்பத்தியில் இருந்தாலும் சரி, விவசாயத்தில் இருந்தாலும் சரி, நீங்க குண்டூசியிலிருந்து கப்பல் உற்பத்தி வரை எதுல இருந்தாலும் சரி, அதில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். தொழில் துறையை சார்ந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும் ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. தொழிலில் வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும், அற்புதமான லாபம் கிடைக்கும், அற்புதமான காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். உங்கள் தாய் வழி உறவுகளோடு நல்ல அந்யோன்யம் ஏற்படும் ஆண்டாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். உங்களோட தாய்க்கு உடல்நிலையில் பாதிப்பு இருக்கு, ஏதாவது பின்னடைவு இருக்குன்னா அந்த பின்னடைவும் சரியாயிடும். அவர்களும் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் பெறுவார்கள். அவர்களின் ஆசீர்வாதமும் அவர்களின் அன்பும் பரிபூர்ண வழிகாட்டலும் உங்களுக்கு கிடைக்கும் ஆண்டாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. மொத்தத்துல இந்த ஐந்து ராசிக்காரர்களுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யோக பலன்கள், சுப பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், வெற்றி பலன்களை பெறப்போறார்கள். உங்களுக்கு நிம்மதியும் நிரந்தர வெற்றியும் நீடித்த புகழும் குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க, எப்படி உங்க வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதன்படி நடக்கும். சரி, இந்த ஐந்து ராசிகளை தாண்டி வேற ராசிகளை பிறந்திருந்தா எங்களுக்கு வெற்றி இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். உங்களோட பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தியும் சரி, கோச்சாரத்தில் இப்ப இருக்கக்கூடிய கிரகங்களோடு உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எவ்வாறு பொருந்தது, எப்படி பார்வை செய்து, என்ன நட்சத்திர சாரத்தில் அமர்ந்திருக்குங்கிறத பொறுத்து உங்களுக்கும் நிறைய வெற்றி கிடைக்கும். ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க வேற ராசியில பிறந்திருக்கீங்க, எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் மிகப்பெரிய வெற்றியும் அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு அமைதியான வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, எதிரிகள் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல போயிட்டு உங்களோட பேரு, ராசி, நட்சத்திரம் பதிவிடுங்க. இந்த வருடத்துல நீங்க எந்த ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்யணும் அல்லது எந்த வழிபாட்டை நீங்க வீட்டுல இருந்து செய்யணும் அப்படிங்கிறத நான் கமெண்ட்ல உங்களுக்கு பதிலா போடுறேன். அதை மட்டும் பின்பற்றுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சீரும் சிறப்புமாக இருக்கும். நம்ம வந்து ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை கடந்திருக்கிற இந்த நேரத்துல சில விசேஷ பரிசுகளும் நம்ம அறிவிச்சிருக்கிறோம். இந்த பரிசுல எப்படி கலந்துக்கணும் அப்படிங்கறது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு அடிஷ்னல் வீடியோவா கொடுத்திருக்கேன். இந்த வீடியோ முடியிற போதும் அந்த வீடியோவோட லிங்க் உங்களுக்கு வரும். நீங்க அதை கிளிக் பண்ணி பார்த்து அந்த பரிசுல கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொள்ளும் அனைவருக்கும் நிச்சய பரிசுகள் உறுதியாக இருக்கு. அது புடவையா இருக்கலாம், தங்க காசா இருக்கலாம், வெள்ளி காசா இருக்கலாம், லக்ஷ்மி குபேர காசா இருக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நிச்சய பரிசு உண்டு. இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் ஒவ்வொருவருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சீரான ஆண்டாக, சிறப்பான ஆண்டாக, நன்மை தரும் ஆண்டாக, துன்பம் இல்லாத ஆண்டாக, அமைதி தரும் ஆண்டாக, அற்புதம் தரும் ஆண்டாக இருக்க வேண்டும் என்று தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ணுங்க. அது ஃபேஸ்புக்கா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், அதுல இருக்கிற குரூப்பா இருக்கலாம், உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைப்பதா இருக்கலாம். எல்லாவற்றிலும் வைத்து அவர்களுக்கும் உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.